அடுத்த மாடு அழகாபுரி சக்திமணி மாடு. வாங்கிக்க, தங்க காசு வாங்கிக்க. தங்க காசு எஸ்கே மாடு தங்க காசு. தங்க காசு எஸ்கே மாடு தலை வாங்கிக்க, கிளம்பு. அடுத்த மாடு திருச்சிராப்பள்ளி சதீஷ்குமார் மாடுப்பா. தங்க ஏய் ஏய் கருடு வருதுப்பா. அண்டை சின்ன அண்டை கொடு. ஏய் சின்ன அண்டை, சின்ன அண்டை கொடு. பானை இதை கொடு. இந்தா. ஏய் இந்த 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 இந்தப்பா. ஏய் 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 உருமா கட்டு. ஏய் உருமா கட்டு. ஏய் பரிச புடியா. இந்த இந்த இந்தா. அடுத்த மாடு பொம்மநாயக்கம்பட்டி செல்லக்காலை மாடுப்பா. கிடா சூப்பர். ஒரு ஆள் பிடி. இந்த வாங்கி தங்காசு வாங்கிக்க, தங்காசு வாங்கிக்க. பாலமேடு துணை சேர்மன் வழங்கும் தங்க காசு. பாலமேடு சேர்மன் வழங்கும் தங்க காசு. பாலமேடு சேர்மன் பாண்டியன் வழங்கும் தங்க, சுமதி பாண்டியன் வழங்கும் தங்க காசு. அடுத்த மாடு இருக்கு பாலமேடு பேராட்சி துணைத் தலைவர் ராமராஜ் வழங்கும் தங்க காசு. இந்த மாட்டுக்கு மதுரை வாடிப்பட்டி சசிகுமார் மாடு. விளையாண்ட சைக்கிள் இந்த மாட்டுக்கு. சைக்கிள் விளையாண்ட சைக்கிள் தங்க சொல்றதா? விளையாண்ட சைக்கிள், விளையாண்ட சைக்கிள் சூப்பர். தங்காசு மட்டுமே. அடுத்த மாடு அரியூர் ஒன்றிய கவுன்சில் விமலாதேவி மாடு. அரியலூர் ஒன்றிய விமலா மாடு. அமிர்தா வழங்கும் குடம் ஒன்று, சிங்கத்தோட போர் ஒன்று, விவி சேர் ஒன்று, பாப்பி தலைமை ஒன்று. தங்க காசு, தங்க காசு விடு. இந்த மூர்த்தியாளர் தங்க காசு உள்ள விடு. ஓய் எத்தனை கைட்டு வா, எத்தனை வரைக்கும்? ஒரு ஆள், ஒரு ஆள் நிட்டு. அடுத்த மாடு விளாங்குடி இபி விஜய் பாரத் பிரதர்ஸ் மாடு. இந்த மாடுக்கு
கொஞ்சம் வழி விடுங்கப்பா, வழி விடுங்கப்பா, கொஞ்சம்
அமைச்சர் மூர்த்தியாளர் தங்க காசுப்பா. சூப்பர்.
கொஞ்சம் வழி விடுங்க
ஏய் கவலை உட்காருப்பா. தங்க சொல்லு. அடுத்த மாடு. டேய் அடுத்த மாடு சொல்றா. ஏய் டோக்கன் வச்சுக்க, நீ வச்சுக்க, நீ வச்சுக்க, நீ வச்சு கொண்டு போ, நீ வச்சுக்க. ஆட்டை கொடுத்தா அப்ப தரணும், தரணும்ல. வா, என் பேரை சொல்லு.
ஐயா.
முடுவார் வாட்டி மணி மருதன் புடிச்சுக்க.
இந்த தண்ணி பாட்டில் கொஞ்சம் கொடுக்க முடியுமாங்க?
வெள்ளைக்கால தங்க காசு, பவண்டாவளம் தங்க காசு.
இங்க இருக்கு, அது கொடுக்கணுங்க.
என்னது வாங்கிக்கணே.
தண்ணி பாட்டில் இங்க இருக்கு, அதை கொஞ்சம் அவங்களுக்கு கொடுங்களேன் கொஞ்சம். இந்த இங்க இருக்கு தண்ணி பாட்டில் ப்ரெஸ்ஸுக்கு
சரி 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 வாங்கிக்க. மாடு வருது, மாடு வருது, ஓடிப்போ, தள்ளிப்போ, தள்ளிப்போ. நீ
கொஞ்சம் அதை அடுத்த பிரேக்கில் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொடுத்துருங்க.
பழங்கநாத்தான் பிரெண்ட்ஸ் கிளப் வழங்கும் அறமத்து கிராமத்து மாடு. இந்த மாட்டிற்கு
பார்த்தேன்
அண்டா ஒன்று, சேர் ஒன்று, பாப்பி தலானி ஒன்று. கழுவுறது காசு இல்லை.
சார், கொஞ்சம் அடுத்த பிரேக்கில் தண்ணி மட்டும் கொஞ்சம் கொடுத்துருங்க.
காசு இல்லை, கவரோட போகுது. ஓ, பூலாம்பட்டி மலையன் முத்தாலம்மன் கோயில் மாடு. இந்த மாட்டிற்கு அமிர்த குடம் ஒன்று, சர்பே சேர் ஒன்று, எஸ்பி கிஃப்ட் ஒன்று, பாப்பி தலானி ஒன்று. பாப்பி தலகாணி போயிடுச்சா? ஓய் சூப்பர். தங்க சுடு. எம்எல்ஏ ஒன்று தங்க காசு. இந்தா அமைச்சு. சிவகங்கை மாவட்டம் எருமங்கூர் ராஜ்குமார் ஆர்மி மாடுப்பா. இந்த தலானி அண்டா ஒன்று. ஓய் போட்டா ஜாயின் போடுவோம். கிளம்ப முதல்ல மொத்தமாக நேரம் போக முடியும். அடுத்த மாடு சிவ போச்சா?
பா, மாட்டுக்கார நிறைய பேர் இருக்கீங்கப்பா, கொஞ்சம் வெளியே போங்கப்பா.
காதக்கிணறு ராமூர்த்தியின் மாடுப்பா. இந்த மாட்டுக்கு பீரோ பீரோ தங்க காசு.
பா, பிரைஸை கொஞ்சம் போட்டு விட சீக்கிரம். அங்கே வாங்கிக்கியா?
டிவிஎஸ் பாண்டியன் மோட்டார்ஸ் வழங்கும் பீரோ ஒன்று, அண்ணன் வெங்கடேஷ் வழங்கும் தங்க காசு ஒன்று. பேர் ரெண்டு கொடுப்பா. பீரோ பீரோ டோக்கனு பீரோ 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 வைக்க. ஏ பீரோங்க வாங்கிக்கப்பா. அடுத்த மாடு நத்தம் ரூசாய் மாடு, செந்தில்குமார் மாடு. மாட்டுக்கு குடம் ஒன்று,
ஏ அங்கே வாங்கிக்கப்பா, அந்த சைடுப்பா, அந்த சைடு வாங்கிக்கோ. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் கார் பரிசு.
குடம் ஒன்று. ஆஹா, மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு.
நிறைய மாடை புடி. மாண்பு முதலமைச்சர் சார்பாக கார் பரிசு.
கொடுப்பா. அடுத்த மாடு போன மாடு திண்டுக்கல் மாவட்டம் பிள்ளையாரங்கல் பாட்டி மாடு. தங்க சங்க தங்க சப்படி தரு என்ன தருவோம்ல டோக்கன் பீரோ டோக்கங்க இருக்குன்னு பாருங்க. ஏ தருவோம்ல பொரியா இல்லைன்னு சொன்னோமா? அதட்ட கூடாது இங்க வந்து சொல்லிட்டேன். ஏய் தரனே ஒரு மணி தரனே.
எப்பா ஏய் மாட்டு, ஏய் நீ மாட்டுக்கார கொஞ்சம் அங்கிட்டு இந்த கீழே போக சொல்லு. யார் இது? இந்த மாட்டுக்காரர் தானே இங்கே? ஏப்பா ஏ இந்த இங்கே பாரு
பீரோ டோக்கனுங்களா? சைக்கிள் வாங்கிக்கா, சைக்கிள் டோக்கன் விடு. இந்த சைக்கிள் டோக்கன், சைக்கிள் டோக்கன் தான். காதங்க சைக்கிள் டோக்கன் தான். இங்கிட்ட அப்படியே ஓடுங்க. சைக்கிள் சைக்கிள் ஓடு. அடுத்த மாடு வெள்ளையூர் OMG Jayaprakash மாடு. இந்த மாட்டிற்கு தங்க காசு, விளையாண்டா சைக்கிள். சிறந்த மாடு வீரருக்கு முதலமைச்சர் வழங்கும் கார் ஒன்றுப்பா. உதயநிதி வழங்கும் சிறந்த மாட்டுக்கு கார் ஒன்றுப்பா. கீழே சைக்கிள் கொடுத்துருக்கீங்க, சைக்கிள் தரமாட்டேன். அண்ணாச்சி உனக்கு சைக்கிள் கிடையாது. அண்ணாச்சி உனக்கு சைக்கிள் கிடையாது, சைக்கிள் தரமாட்டேன். சூப்பர். கவலை தங்காசு உண்டு, தங்காசு மட்டும்தான். சைக்கிள் கிடையாது உனக்கு.
மாடை. ஏப்பா கயிறை வைக்காம எப்படி மாடை கொண்டு வரீங்க வெளியே?
சார் சுண்டி ஓடிடுச்சு சார்.
வட்ட வட்டம் இப்படிதான் சொல்றீங்க, கொஞ்சம் அவுத்து விடுங்கப்பா, கொஞ்சம் கயிறு அவுத்து விடுங்க.
பீரை கொடுத்தாச்சுல, பீரை கொடுத்தாச்சுல. சைக்கிள் தரமாட்டேன் போய்கிட்டாரு, சைக்கிள் தரமாட்டேன் போய்கிட்டாரு போ. எல்லாரும் கொடுப்பாங்க, ரெண்டு கொடுப்பாங்க. யார் மாடு? ஐயம்பாளை நாட்டாமி நடேசன் மாவீரர் மாடுப்பா. தங்காசு வாங்கிக்க, தங்காசு. அமைச்சர் மூர்த்தி தங்காசு. அடுத்த மாடு ஐயம்பாளையம் கணபதி மாடுப்பா. ஐயம்பாளையம் கணபதி மாடு. அமிர்த அண்டா ஒன்று, தங்க காசு. எஸ்கே மாடு தங்க காசு. எஸ்கே மாடு தங்க காசு. வெள்ளிக்காசு, வெள்ளிக்காசு ஒன்று. வெள்ளிக்காசு சொல்லியாச்சு, பேசாம உட்காருங்க, எனக்கு தெரியும். சொல்லியாச்சு, அமைதியா உட்காரு, எனக்கு தெரியும். ஒரு ஆள் சொல்லியாச்சு, அவ்வளோ சொல்ல முடியும். சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் வீரன்டா, வீரன் வீரன் வீரன். Super super. ஆகா. அடுத்த மாடு மதுரை மாவட்டம் மேலமாடு பாண்டிசாமி மாடு. மேலமாடு பாண்டிசாமி மாடு. இந்த மாட்டுக்கு தங்க காசு ஒன்று, அமிர்தா குடம் ஒன்று, சிவனேஷ் சர்பேஸ்.
ஏ மாடு திரும்பி ரிட்டர்ன் வருதுப்பா, பாருங்கப்பா, மாடு ரிட்டர்ன் வருது பாத்துக்கா.
தங்க சொல்லு. இந்தா. ஏ மாடா உட்காதா, மாடா உட்காதா. தங்க சில்வருக்கு
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் கார் பரிசு சிறந்த வீரர்.
மாடு வந்த மாடு பள்ளவட்டி குமார் மாடு பாரு. சதீஷ் பிரதர்ஸ் எஸ்கே சதீஷ். ரோஜாவு குலுங்குதே. ஆகா சிறப்பு. அடங்காத கால கருப்பு கால. தங்க காசு வாங்கிட்டு போ. அமைச்சர் முடிஞ்ச தங்க காசு. அடங்காத கால கருப்பு கால வாங்கிட்டு போ. ஏ மாடு நிப்பாட்டு, மாடு நிப்பாட்டு. அவுக்காத, காயம்பட்டிருக்கு, சின்ன காயம்பட்டிருக்கு, மாடை அவுக்காத.
ஏ மாடாவுக்கு மாடா உட்காதீங்கப்பா, மாடா உட்காதீங்க.
ஏ ஏ வீரா, ஏ தம்பிரா, சொல்லுங்க, மாடை சொல்லுப்பா. காயம்பட்டிருக்குல, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நிமிஷமா இருங்க. தனி ஒண்ணு. காவல்துறை சொன்னா கேட்கணும் தம்பி, காவல்துறைக்கு சொன்னா கேட்கணும். சிறந்த மாடு வீரருக்கு முதலமைச்சர் வழங்கும் கார் ஒன்றும், சிறந்த மாட்டு உரிமையாளருக்கு இளைஞர் நலத்துறை மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் வெங்கட உதயநிதி வழங்கும் கார் ஒன்று, இரண்டாவது சிறந்த மாட்டு வீரருக்கு எம்எல்ஏ சொல்லாந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் அப்பாச்சி பைக் ஒன்று.
சிறந்த மாட்டு உரிமையாளருக்கு பொன்குமார் வழங்கும் நாட்டு மாடை வைக்கலாமா?
இந்த சுற்று நிறைய வருது. ரெண்டு மாடு, கடைசி ரெண்டு மாடு.
மாடை வைக்கலாம். பொன்னமராவதி அம்மன் குறிச்சி நல்லைய மாடு புடிச்சுக்கோ, பரிசை வாங்கிக்கோ.
கடைசி ரெண்டு மாடு இந்த சுற்று இறுதி.
பாப்பி தலகாணி 1, அமிர்தா குடம் 1, சர்ப்ரைஸ் சேரு 1, தென்னங்கண்டு 1, எஸ்கே மாட்டு தின வழங்கு வெள்ளி காசு 1. புடிச்சிட்டா பரிசு அள்ளிக்க. அமைதியா இருங்க, தெரியும் காலைல சொல்லிட்டேன். ஏ மாடை பிடிப்பா. நே நே துண்டு சாமியனே மாடை பிடினே.
எப்பா உள்ள வருது, உள்ள வருது, மாடு உள்ள வருது. எப்பா என்ன ஒரு மாடு அவுத்து விடுப்பா. கடைசி மாடு இந்த சுற்றுக்கு கடைசி மாடு,
இந்த சுற்றின்
கடைசி மாடு இந்த சுற்று கடைசி மாடுப்பா.
கடைசி நிமிடம் கடைசி மாடு.
ஐயா இந்த சுற்று இது கடைசி மாடு.
பசுவின் நினைவாக கரிசல் குள மாடு, மகாலிங்க மாடு. இந்த மாடு தங்க காசு. பாப்பி வழங்கும் தங்க காசு. புடிச்சு பாரு, சூப்பர். குடத்தை புடி, சேர வாங்கிக்க, சேர வாங்கிக்க, சேர வாங்கிக்க.
அடுத்த சுற்று வீரர்கள் தயாரா இருங்க. அடுத்த சுற்று வீரர்கள் தயாரா இருங்க. அடுத்த சுற்றுக்கான வீரர்கள் தயாரில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பாப்பி வழங்க கிளம்பிக்க.
இந்த சுற்றின் இறுதி கடைசி மாடு, கடைசி மாடு.
பாய். ஏ மாட வைக்காதா, போயிட்டு போயிட்டு வரலாம். கடைசி அக்னி வீரன் ஐயூர் முன் அன்பு மாடு மாட்டுக்கு அமைச்சர் மூர்த்தி சை தங்க காசு 1, பாப்பி வழங்கும் மெத்தை 1. ஐயூர் முன்னாள் ஊராட்சி தலைவர் அன்பு மாடுப்பா தங்க காசு 1.
கமிட்டி கமிட்டி கடைசி மாடு அவுக்கான சொல்லிடுங்க. அடுத்த சுற்று
அடுத்த தங்க காசு 1, கரூர் பாப்பி வழங்கும் மெத்தை 1, அமிர்தா குடம் 1, சர்ப்ரைஸ் சேர் 1, தென்னங்கன்று 1, பாப்பி தலைவாணி 1, சக்தி இயற்கை வரம் கிஃப்ட் 1, போத்தீஸ் வழங்கும் பட்டுப்புடவை 1. அனைத்தும் வாங்கிக்க, புடிச்சுக்க, பரிசை வாங்கி பாரு. ஏ மாடா ஒரு லாஸ்ட் மாடு. இந்த சுற்றின் வீரர்களும் சரி காளைக்கும் இறுதி மாடு. வீர சுற்றர்களுக்கு உங்க சுற்றுக்கு கடைசி மாடுப்பா. ஏ டக்குனா வருப்பா.
கமிட்டி அவுத்து விடுங்கப்பா. இந்த சுற்று கடைசி மாடு.
விளையாடுற மாடு சொல்லுவோம், விளையாடுற மாடு சொல்லுவோம், விளையாடுற மாடு சொல்லுவோம். நீ நல்ல மாடு.
மாடை அவுக்காதீங்க, மாடை அவுக்காதீங்க, மாடை அடுத்து அவுக்காதீங்க.
மாடு புடி மாடுல, மாடு புடி மாடுல வாங்கிக்க. போட சொல்ல ஏய் சந்திரனே,
சுற்று நிறைவு பெற்றது. இந்த சுற்று நிறைவு பெற்றது. நம்பர் சொல்லுங்க சார்.
ஏய் பரிசு வாங்கிக்கப்பா தம்பி, பரிசு வாங்கிட்டு போ. அப்புறம் தள்ளேண்டி கமிட்டி குறை சொல்லவா.
ஏழாவது சுற்று முடிவடைந்து விட்டது. ஏழாவது சுற்றிலிருந்து எட்டாவது சுற்றுக்கு தகுதியானவர்கள் 303.
பாய். பொங்கல் வாழ்த்து 2024 பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சந்திப்போம் மீண்டும் 2025 பாலமேடு ஜல்லிக்கட்டு.
300.
சென்று வரலாம். வாழ்க வளமுடன்.
அப்ப அடுத்த சுற்றுக்கு தகுதியானவர் வந்து 303, 325, 303, 325 ரெண்டு பேரும் மட்டும் வாங்கப்பா.
சிறந்த பரிசு பொருட்களை எங்களுக்கு வாரி வழங்கி தந்த எங்களுடைய ஜல்லிக்கட்டு நாயகர் அமைச்சர் ஐயா மூர்த்தியார் அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மத்தவங்க எல்லாம் வெளியே போல. தயவுசெய்து இந்த தேங்காய் நாரை கொஞ்சம் வாடி வாசல் முன்னால போடுங்க.
தங்க நாணயங்களையும் சைக்கிள்களையும் வாரி வழங்கிய எங்களுடைய ஜல்லிக்கட்டு நாயகர் மூர்த்தியார் அவர்களுக்கு நன்றிகளை வணக்கத்தையும் சமர்ப்பிக்கின்றோம்.
எப்பா மாடு வருது. எப்பா தேங்காய் நார் கொஞ்சம் முன்னால போடுங்கப்பா. மாடு வருதுப்பா. தேங்காய் நார் தயவு செய்து கொஞ்சம் முன்னால வந்து போடுங்க.
சிறப்பாக எங்களுக்கு வழங்கிய
பிரபு கொஞ்சம் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். எப்பா அந்த வேல்டேஸ் தண்ணி கொஞ்சம் ப்ரெஸ் கொஞ்சம் கொடுக்க சொல்லுங்க. எப்பா அந்த தண்ணி இங்கே இருக்கு, இருந்தாலும் எடுத்து வச்சுருங்க சார். இப்போ வேலண்டியர்ஸ் கொஞ்சம் தண்ணி மட்டும் கொஞ்சம் எடுத்து கொடுத்துருங்கப்பா. கொஞ்சம் டவுன் பஞ்சாயத்து ஊழியர் கொஞ்சம் இங்கே வாங்க, தண்ணி கொஞ்சம் எடுத்தாப்புல கொடுங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.